Title sponsor Srivarma's wellness, அனைத்து நோய்களுக்கும் ஆயுர்வேத மருத்துவம். Powered by Salem S S travels, exploring with us. Location partner Monolith research and training centre. Furniture partner Lavish furnitures. Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா வினம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பிறந்திருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தினுடைய பனிரெண்டு ராசிகளுக்குமான பொது பலன்களை இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இங்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய யதார்த்த ஜோதிடர் ஷெல்லி தாமு அவர்களை இங்கு வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி. ஐயாவிற்கு வணக்கம்.
நமஸ்காரம்.
யதார்த்த ஜோதிடர் ஷெல்லி ஐயா அவர்கள் என்ன சொல்ல போறாங்கன்னு காத்துட்டு இருக்கோம். மேஷ ராசிக்கு சொல்லுங்க ஐயா.
Behind Bakthi ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லா நேயர்களுக்கும். இந்த புத்தாண்டில் எல்லா நலத்தையும் எல்லா வளத்தையும் பெற வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். தொழிலில் புதுசாக எல்லாமே டெவலப் ஆகக்கூடிய காலகட்டம். இந்த வருஷம் மேஷம் வந்து தொழிலுக்கு அஸ்திவாரம் போடலன்னா அடுத்தது தொழிலுக்கு இது மாதிரி போடுறதுக்கு பன்னெண்டு வருஷம் ஆகிடும். ஸோ தைரியமாக இறங்குறோம். அடிமை தொழிலேருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்குறதெல்லாம் ஆரம்பிக்கலாம். ஏழரை சனி ஏழரை சனின்னு சும்மா போட்டு குழப்பாமல் டெய்லி ஒரு மணி நேரம் எங்கேயாவது ஒதுக்கி இருபத்தி நாலு மணி நேரத்தில் உடற்பயிற்சி செய்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனியில் அதிர்ஷ்டத்தினோட அளவு பெருசாகும். ஏற்கனவே நிலம்லாம் நிறைய வாங்கி வச்சுருந்தாலும் அதில் பில்டிங் எலும்புலையே அதில் எலும்புலையே அதில் எந்த காரியமும் நடக்கலையேன்னு வருத்தப்பட்டிருந்தால் அதெல்லாம் உங்களுக்கு வந்து கிளியர் கட்டாக முடியக்கூடிய அமைப்பு ஏற்படும். மேஷம் என்றாலே அடிவயிறு நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம் தான். அது எந்த வருஷமாக இருந்தாலும் அதுதான் ஒரே ஒரு விஷயம். அந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மேஷ ராசிக்காரர்களுக்கு தொழிலை மாற்றி புதுமையை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான வருடம், தயாராகி கொள்ளுங்கள்.
மிக சிறப்பு. மேஷத்துக்கு இந்த வருடம் எப்படி அமைய போகிறது அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். யதார்த்த ஜோதிடர் ஷெல்லி ஐயா, நீங்க சொல்லுங்க, ரிஷபத்துக்கு இந்த வருடம் எப்படி அமைய இருக்கு?
துர்க்கை வழிபாடு ரொம்ப முக்கியம். மன அழுத்தம் தான் ரொம்ப பிரச்சனை உங்களுக்கு. ரிஷபம் இருக்கக்கூடிய வீட்டில் கண்டிப்பாக எல்லா விதமான சுபகாரியம் உங்களுக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டில் இருப்பவர்களுக்கெல்லாம் நடக்கும். அப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்குன்னு பாருங்கள். இந்த வருஷத்தில் அதிகமான பலனை பெறக்கூடிய ராசிகளில் ரிஷபம் வந்து முக்கியம். தொழில் லாபங்கள் காணப்படும். இது வரைக்கும் நஷ்டத்தில் இருந்த எல்லா அமைப்பும் ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். துணை அல்லது துணைவியாருக்கும் உங்களுக்கும் இருந்த மனத்தாங்கள் தீரும். குடும்பத்தில் காணப்பட்ட இந்த பிரிவு, அது கணவன் மனைவியாக இருக்கலாம், பெற்றோர் பெரியோர்களுடன் இருக்கலாம், இரத்த பந்த உறவுகள் இருக்கலாம், எல்லாம் ஒன்று சேர்றதுக்கு உண்டான பேலன்ஸ் ஏற்படுது. அற்புதமான அமைப்பு ஏற்படும். வராத பணங்கள் வரக்கூடிய பிராப்தம் ஏற்படும். பெரிய பொறுப்புகளுக்கு வரக்கூடிய காலகட்டம் ரிஷபத்துக்கு ஏற்படும். அரசு துறை அரசியல்வாதிகள்லாம் பெரிய சாதனைகளை செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். தேகாரோக்கியத்தில் மன அழுத்தம் இருப்பதனால் வயிறில் ஜீரண உறுப்புகளில் பாதிப்பு இருந்தால்தான் இந்த மன அழுத்தம் அதிகமாகும். எனவே அந்த விஷயத்தில் அதீத கவனமாக இருப்பது ரிஷபத்திற்கு மிக முக்கியம் முக்கியம்.
வாகன அமைப்பு அதிகமாக மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவது ஆச்சரியத்தக்க முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். பெற்றோர் பெரியோருடைய தேகாரோக்கியம், இரத்த பந்த உறவுகளுக்கும் உங்களுக்கும் வாக்குவாதங்களை மட்டும் அதிகமாக தவிர்த்து கொள்ளக்கூடிய ரிஷபத்திற்கு பெரிய அளவுக்கு சப்போர்ட்டும் அனுகூலமும் நிச்சயமாக ஏற்படும். ஆக மொத்தத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு பணவரவு நிச்சயம்.
இந்த மிதுனத்துக்கு இந்த வருடம் எப்படி அமைய இருக்கு?
மிதுன ராசிக்காரர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இஎன்டி என்று எல்லோரும் சொல்வது தான். அதே போல் சளி தொந்தரவு, அலர்ஜி, தலை சுற்றல் மிக கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். ஒரு முறை முழு பரிசோதனை செய்து கொள்ளக்கூடிய ராசிகளில் மிதுனம் வரும். அதே போல் ஒரு நாள் ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்து பக்காவாக ரெடி ஆகிட்டு வரக்கூடிய அமைப்பு இந்த வருடத்தில் மிதுனம் ஏற்படும். பதட்டம் வேண்டாம். எந்தவித பாதிப்பு இருந்தாலும் மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்வது நன்மை தரும். தொழில் ரீதியாக பழைய கடன்கள் பைசல் ஆகலாம். புது பணவரவு ஏற்படும். கண்டிப்பாக வட்டிகளால் பாதித்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அந்த அமைப்பிலிருந்து நிவர்த்தி ஏற்படுவதும், எதிரிகளால் கஷ்டங்கள், அவமானங்கள், சங்கடங்கள் இருந்த அமைப்பு ஒன்று சமாதானமாயிடும். இல்லை என்றால் அவர்களை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். மன அழுத்தம் தீரும். எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். இடம் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் என்ற சகலமும் அஷ்டலட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. தொழிலே இல்லை, வேலையே இல்லை, படிப்பே இல்லை, உத்தியோகமே இல்லை என்று கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்கள் விசிட்டிங் கார்டை ஸ்டைலாக போட்டு நீட்டக்கூடிய அமைப்பு மிதுனத்துக்கு ஏற்படும். ராகவேந்தர் வழிபாடு மிக மிக முக்கியம். குருவை பிடித்து கொள்வதும் குரு பாதத்தை பின்பற்றி கொள்வதும் உங்களுக்கு எல்லா விதமான கஷ்டங்கள் நீங்குவதற்கு உண்டான அமைப்பு. சனிக்கிழமையில் பசுமாடுகளுக்கு உணவளிக்க உணவளிக்க பெற்றோர் பெரியோர்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். பசுமாடுகளுக்கு உணவளிக்காமல் போனால் பெற்றோர் பெரியோர்களுக்கு தேகாரோக்கியத்தில் சிறு சிறு சலனங்கள் ஏற்படுவது சங்கடத்தை ஏற்படுத்தும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளும்.
மிக்க நன்றி ஐயா. செல்வி சார், நீங்க சொல்லுங்க, கடக ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் எப்படி அமைய இருக்கு?
கடகம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பல புது சாதனைகளை செய்வதற்கு தயாராகி கொள்ளக்கூடிய ராசி. தேகாரோக்கியத்தில் இடது பக்க தேகாரோக்கியம், இதயம் இருப்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். முப்பது வயதை கடந்த கடகராசிக்காரர்கள் முழு உடல் பரிசோதனை செய்து கொள்வது புத்திசாலித்தான். இல்லைன்னா அங்கே மாட்டிக்கிச்சு இங்கே மாட்டிக்கிச்சுன்னு புலம்புறது தான். பிள்ளைகள் விஷயத்தில் அற்புதமான ஏற்றம் ஏற்படும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், சுபகாரியங்கள் டக்குன்னு நிவர்த்தி ஏற்படும். துணை அல்லது துணைவியாருக்கும் உங்களுக்கும் இருந்த மனத்தாங்கல் தீரும். கோர்ட்டு வரைக்கும் போயிருந்த கடகராசிக்காரர்கள் டைவர்ஸ் கேஸ் எல்லாம் மாறி போட்டு ஒன்றாயிடுவீங்க. அந்த அளவுக்கு அற்புதமான அமைப்பை காட்டக்கூடிய அமைப்பு. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். தெய்வீக மகான்கள் தரிசனம் ஏற்படும்.
பூர்வ புண்ணியம் வலுத்து உள்ளதனால் பிள்ளைகளால் அனுகூலங்கள் ஏற்படும். புத்திர சந்தானம் அனுகூலங்கள் காணப்படும். பிள்ளைகளுடைய படிப்பு, தொழில், உத்தியோகத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். அதே போல் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பிரீத்தி செய்து கொள்வதும், குரு வழிபாடு செய்து கொள்வதும், ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவானை தரிசனம் செய்வதும், தென்குடி திட்டை த தரிசனம் செய்வதும் மிகப்பெரிய பலத்தை ஏற்படுத்தி தரும். கண்டிப்பாக இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் ஏதாவது எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு அற்புதமான காலகட்டம் ஏற்படும். குங்குமப்பூ போட்டு தண்ணியில் கொதிக்க வைத்து தினமும் பருகுவது, நீங்கள் வெள்ளையாகலாம் மாட்டீர்கள், ஆனால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிச்சயமாக வரும். குருவின் அனுகூலம் அனுகூலம் கிடைக்கும். எனவே இப்பொழுதே கடைக்கு சென்று குங்குமப்பூ பாக்கெட்டை வைத்துக் கொள்வதும், பாக்கெட்டிலே வைத்து அதை சுடுதண்ணியில் போட்டு குடிப்பதும் ஏற்றத்தை தரும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் சிம்ம ராசிக்கு எப்படி அமைய இருக்கு?
சிம்மம் சூரியனை ராசியாக கொண்டவர்கள். கேது இருப்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம், படபடப்பு சம்பந்தப்பட்ட உபத்திரத்தில் அதிக கவனமாக இருக்கும். அதே போல் கண்டிப்பாக தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு ஏற்றங்கள் ஏற்படும். பழைய கடன்கள் பைசல் செய்வதற்கு உங்களுடைய முயற்சி வெற்றி ஏற்படும். பணவரவு வந்தால் தானே பழைய கடன்களை பைசல் செய்ய முடியும். ஆகவே பணவரவுக்கு உண்டான அனுகூலம். உத்தியோகத்தில் நீங்களாக ஏதாவது சேஷ்டை செய்துவிட்டு உத்தியோகம் போய்விட்டது என்று அஷ்டம சனி மீது பழி போட்டீர்கள் என்றால் அதற்கு கிரகங்கள் பொறுப்பாகாது. கண்டிப்பாக மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய பயிற்சியோ தேக ஆரோக்கிய பயிற்சியோ மிக முக்கியம். கண்டிப்பாக சிலருக்கு தேக ஆரோக்கியத்திற்காக ஒரு நாள் ரெண்டு நாள் மருத்துவமனையிலிருந்து ஹாஸ்பிட்டலிருந்து வீட்டுக்கு திரும்ப வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். இருபத்தி நாலு வயதை கடந்தவர்களுக்கு வண்டி வாகனத்தில் வித்தைகள் இருபத்தி நாலு வயதை கடந்தவர்கள் காட்டினீர்கள் என்றால் உங்கள் வித்தைகளை மருத்துவமனையில் தான் பார்க்க வேண்டும். அதே சமயம் தொழில் ரீதியாக அற்புதங்களை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். வழக்கு போன்ற விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படும். கண்டிப்பாக நண்பர்களை பகைவர்களாக்காமல் பகைவர்களையும் நண்பர்களாக்கி கொள்வது உங்களுக்கு புத்திசாலித்தனமான அமைப்பு. விநாயகருடைய காரிய சித்தி மாலை மந்திரத்தை ஜபிப்பது, பிள்ளையார்பட்டிக்கு போகிறது, ஈச்சனாரி விநாயகருக்கு போகிறது, காணிப்பாக்கம் போகிறது என்று விநாயகர் எங்கெல்லாம் நிறைஞ்சிருக்கிறாரோ அங்கெல்லாம் ஓடி போயிட்டு உட்காருவது நன்மை ஏற்படுத்தி தரும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அரசு கௌரவத்தில், அரசு துறையில், அரசியல்வாதிகளுக்கெல்லாம் தேர்தல் காலத்தில் நல்லதும் சந்தோஷமும் கண்டிப்பாக ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஏழாம் இடத்தில் ராகு இருப்பதும், ஜென்மத்தில் கேது இருப்பதும், துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் மனமிட்டு பேசுவது நன்மை தரும். காதல் அமைப்பிலும் அவ்வாறே பார்த்துக்கொள்வது நன்மை தரும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடாது.
மிக சிறப்பு ஷெல்லி ஐயா. இந்த ஆங்கில புத்தாண்டு கன்னி ராசிக்கு எப்படி அமைய இருக்கு?
கன்னிராசிக்காரர்களுக்கு கோவிந்தா ஆகாமல் இருக்க வேண்டும் என்றால் கோவிந்தாவை பிடித்து கொள்ள வேண்டும். ஸோ பெருமாள் வழிபாடு உங்கள் வாழ்க்கையை பெரிய அளவுக்கு மாற்றத்தை தரும். அலர்ஜி தான், அலர்ஜி, விட்டமின் டெஃபிஷியன்சி, மன அழுத்தம் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும்.
பிள்ளைகள் விஷயம் அற்புதமான ஏற்றம் கிடைப்படும். குடும்பத்தில் புது வரவுகளுக்கு உண்டான உத்தரவாதம் ஏற்படும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்த சங்கடங்கள் தீரும். கன்னிக்கு மனக்குழப்பங்களும் பதட்டமும் தீரும். தைரியமாக இனிமேல் எல்லாத்தையும் சமாளிக்கலாம் என்ற திமிரு ஏற்படும். ஏற்கனவே கன்னியாராசிக்காரர்கள் கொஞ்சம் திமிர் அதிகமாக இருக்கும். இந்த சமயத்தில் அற்புதமான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். திருமணத்தில் இருந்த குழப்பங்கள் தீரும். திருமணத்தில் தடைகள் தீரும். திருமணம் ஏற்கனவே ஆகி டைவர்ஸ் ஆகி இல்லை குடும்பத்திலிருந்து மறுமணம் இருந்தவர்களுக்கெல்லாம் திருப்பி ஒரு திருமண பிராப்தங்கள் கைகூடுவது ம கண்டிப்பாக பார்க்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஈவன்தோ ஏழாம் இடத்தில் சனி இருந்தாலும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் பெற்றுத்தரும். ஆக உன் குடும்பத்தில் அனுகூலங்கள் காணப்படும். குருவின் பார்வை வருவதனால் லாபங்கள் ஏற்படும். அஸ் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். சனிக்கு குரு பார்வை கிடைப்பது, அதனால் குடும்பம் கடகடகட என்று டெவலப் ஆகிறது கண்கூடாக பார்க்கலாம். புதிய முதலீடுகளுக்கு குறைவில்லாத அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் கன்னியாராசிக்காரர்களுக்கு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கன்னியாராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கடல் கடந்த தொழில், உத்தியோகம், வியாபாரம், பழைய கடன்கள் பைசல் செய்வது, எதிரிகளை வெற்றி கொள்வது என்று யோக பலங்கள்.
துலாம் ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் எப்படி அமைய இருக்கு?
வாராகி வழிபாடு, அதே போல் வந்து அலர்ஜி, அதே போல் வந்து ஜாயிண்ட் பெயின்ஸ், இதை நீங்கள் பார்த்து தான் தீரும். சனி உச்சம் பெறக்கூடிய ராசி. உடற்பயிற்சி செய்தாலே உங்களுக்கு பாதி பிரச்சனை தீர்ந்துடும். சனி ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம் இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு இருக்குது. சும்மா ஏதாவது அது நடக்கலை இது நடக்கலைன்னு வருத்தப்பட்டால் உங்கள் மேலே தான் தப்பு. தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். மன வருத்தத்திலேருந்து வெளியில் வந்து எல்லாமே நன்மை ஏற்படும் நம்புங்க. சனி உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடியவன். அவன் வந்து இந்த வருஷம் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தேழுக்கு நீங்கள் தான் கிங்கு. எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பு, பழைய கடன்கள் பைசல் செய்யக்கூடிய அமைப்பு, தொழிலில் ஏற்றம் பெறக்கூடிய அமைப்பு, வாக்குஸ்தானத்தை குரு பார்ப்பதனால் தனம் வரக்கூடிய அமைப்பு, திருமண தடைகள் போகக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் சந்தோஷம் காணப்படக்கூடிய அமைப்பு, தாய் வழி உறவு தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு, அதே சமயம் தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், படிப்பு மாற்றம் எல்லாம் காணப்படும். படிப்பே வரல அப்படின்ற மாணவர்கள் கூட திடீரென்று நல்லா படித்து வேறு வேறு தொழிலுக்கு வேறு வேறு ஃபீல்டுக்கு கிங்கு மாதிரி போவார்கள். அடிமை தொழிலிருந்து எப்படி தான் நான் வாழப்போகிறேன் என்று கஷ்டப்பட்டிருந்தவர்கள் திடீர் முதலாளி ஆவார்கள். திடீர் குட்டி அம்பானி ஆகக்கூடிய ராசி துலா ராசிக்காரர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆக மொத்தத்தில் அற்புதமான காலகட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறது. அறுவடை செய்து கொள்வதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். வாராகியை விடாமல் பிடித்து கொள்வது மிக மிக முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பிள்ளைகள் விஷயத்தில் சிறிது சங்கடங்கள் காணப்படலாம். அதற்கு அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய நாற்பதாவது பாடல், ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல், எழுபத்தஞ்சாவது பாடலையும் நூற்பயன் என்று சொல்லக்கூடிய ஆத்தாலை எங்கள் அபிராமி வள்ளி அண்டமெல்லாம் பூத்தாலை மாதுளம் பூ நிறத்தாலை பூ காத்தாலை அங்கு சம பாசம் குசும்பும் கரும்பும் அங்கே செத்தால முக்கணி தொழுவோருக்கு ஒரு தீங்கில்லை என்று முடிப்பதும் விசேஷத்தை தரும்.
விருச்சிகத்துக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் எப்படி அமையிருக்கு?
விருச்சக ராசிக்காரர்களுக்கு குலதெய்வ வழிபாடு தான் ரொம்ப முக்கியம். எங்கே இருந்தாலும் குலதெய்வத்துக்கிட்ட போய் உட்காந்துருக்கும், ஒரு சரண்டர் ஆகிடுங்க, I love you சொல்லிடுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை திங்கக்கிழமை பசுமாடுக்கு அகத்துக்கீரையை தவிர வேறு ஏதாவது ஒரு உணவு கொடுங்க. தவிடு, புண்ணாக்கு, காய்கறி எல்லாம். இது ரெண்டும் நீங்கள் செஞ்சுட்டாவே இந்த வருஷம் பெரிய அளவுக்கு ஏற்றம் கிடக்கும். நான் ஃபாரினில் இருக்கேன், நான் போய் எங்கே மாடுக்கு தேடுவேன்னா குடும்பத்தில் யாராவது உங்களுக்கு சொந்தக்காரங்க இல்லைன்னா ஒரே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்தியாவில் இல்லைன்னா அப்புறம் வாழ்க்கையே கிடையாது. யார்கிட்டயோ சொல்லி செய்ய சொல்லு. அதை மட்டும் செஞ்சாவே பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கும். எல்லாமே ஏற்றம் கிடைக்கக்கூடிய டைம், அற்புதத்தை தரக்கூடிய டைம். அதே சமயம் கண்டிப்பாக உங்களுக்கு என்னென்னா வயிற்று சம்பந்தப்பட்ட உபத்திரத்தில் மட்டும் கவனம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், சுபகாரிய தடைகள் நிவர்த்தி. அதிகமான நகை நட்டுக்களை வாங்கக்கூடிய ராசிகளை யார் வரும்னா விருச்சகம். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வாக்குவாதம் வேண்டாம். பெற்றோர் பெரியோருடைய தேகாரக்கத்தை அதிக கவனத்துடன் பார்த்துக்கொள்வது நீங்கள் தான். குரு பார்வை உங்கள் ராசிக்கே இருப்பதனால் எதற்கும் அஞ்ச வேண்டாம், முன்னேறி கொண்டே போங்கள். எதிரிகளை யாரையும் வளர்த்து கொள்ளாதீர்கள். எதிரிகளை அரவணைத்துக் கொள்ளுங்கள். இல்லை எதிரிகளிடத்தில் சமாதான உடன்படிக்கை செய்து கொள்ளுங்கள். தொழில் ரீதியாக முன்னேற்றம், உத்தியோக ரீதியாக முன்னேற்றம், அரசு ரீதியாக முன்னேற்றம், அரசியல் ரீதியாக முன்னேற்றம், வண்டி வாகனத்தில் மாற்றங்கள், அனுகூலங்கள் எல்லாம் காணப்படும். புது தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். இள வயதை சார்ந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருந்த மன அழுத்தங்கள்லாம் போகும். சந்திரன் நீச்சமான ராசிக்காரர்கள் நீங்கள். எனவே எப்பொழுதும் மெடிடேஷன் செய்வது இளம் வயதிலிருந்தே உங்கள் வாழ்க்கையை பாதுகாப்பை ஏற்படுத்தி தரும். தோப்புக்கரணம் அதிகமாக செய்யக்கூடிய ராசிகளில் வருவீர்கள் என்றால் முதுகு தண்டுவடத்திலும் கோளாறு வரக்கூடிய ராசிகளில் விருச்சகம் காணப்படுவதை ஞாபகத்தில் வைத்துக் கொண்டால் போதும். ஆக மொத்தத்தில் பிள்ளைகள் விஷயத்தில் அதிக அற்புதத்தை பெற்றுத்தரும் பூர்வ புண்ணிய தோஷம் பரிபூர்ண நிவர்த்தி.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் தனுசு ராசிக்கு எப்படி அமைய இருக்கிறது நம்ம ஷில்லி சார் கிட்ட கேட்போம்.
தனுசு ராசிக்காரர்கள் சிவன் பாதத்தை சரணாகதி அடைவதும், ஹார்மோனல் இம்பேலன்ஸும் பிபி சுகர் விஷயத்தில் சிறிது கவனமாக பார்த்து கொள்வதும், இந்திராட்சி கவசம் சோத்திரத்தை கேட்க கேட்க உங்களுக்கு இந்த வருடம் புத்துணர்வை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, அதிகமாக கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பும், தனம் பெருகக்கூடிய அமைப்பும், வீடு மனை பிராப்தங்கள் அமையக்கூடிய அமைப்பும், பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த சங்கடங்கள் நிவர்த்தி ஏற்படுவதும், தொலைதூரத்தில் கடல் கடந்த உறவினர்கள் பிள்ளைகள் அவர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுவதும், சுபவிரயங்கள் வீடு கட்டுவது, இன்டீரியர் மாற்றுவது, புது வீடு கட்டுவது, ஏற்கனவே வீடு இருந்தாலும் இன்னொரு வீடு வாங்குவது என்றெல்லாம் சந்தோஷங்கள் காணப்படுவதும், தொழிலில் மேன்மை அடையக்கூடிய அமைப்பு ஏற்படுவதும், அதே சமயம் உடற்பயிற்சி அதிகமாக செய்யக்கூடிய ராசிகளில் தனுசு வருவார். அர்த்தாஷ்டம சனியில் உள்ளீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வாக்குவாதங்கள் வேண்டாம். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லலாம். ஞான மார்க்கங்கள் அதிகமாக ஈடுபடக்கூடிய ராசி தனுசு. கோயில் விழாக்கள், கோயில் கைங்கரியங்கள் எல்லாம் செய்யக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. குலதெய்வத்துக்கு அதிகமாக சென்று வரக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். டக்கு டக்குன்னு அனுகூலங்கள் காணப்படுவதும், மனதில் ஒரு சந்தோஷங்கள் காணப்படுவதும், குடும் குடும்பத்தில் புதிய ஒரு அமைப்பு ஏற்படுவதும், உற்சாகம் ஏற்படுவதெல்லாம் ஏற்படும். பெண்களுக்கு யோக பலத்தை அதிகமாக பெற்றுத்தரக்கூடிய ஆண்டு என்பதை தனுசு ராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை நிவர்த்தி ஏற்படுத்தி கொடுப்பதுடன் கடல் கடந்த அதிகமான பயணங்களை மேற்கொள்வதும், வேற்றுமொழி மனிதர்களால் அதிகம் ஆதாயம் பெறுவதும், கடல் கடந்த தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் கொடிகட்டி நிற்கக்கூடிய ராசி தனுசு.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் மகரத்துக்கு எப்படி அமைய இருக்கு?
மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக சனி விலகிடுச்சு, அதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. இன்னும் ரெண்டு வருட காலம் திருக்கணிதத்தின்படி உங்களுக்கு சனி மூன்றாம் இடத்திலிருந்து எல்லாத்தையுமே அற்புதத்தை செய்ய போகிறார். குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை அல்லது துணைவியாருடைய தேகாரோக்கியம் நல்ல கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். பல்லு சம்பந்தப்பட்ட, தொண்டை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். சிலருக்கு நரம்பு உபத்திரங்கள், கால் இழுக்கிறது, கை இழுக்கிறது எல்லாம் வரும். விநாயகரை பிடித்து கொள்வதும் குரு வழிபாடை பிடித்து கொள்வதும் நன்மை தரும். திருமண அமைப்பு கைகூடும். புத்திர சந்தான அமைப்பு கைகூடும். ஆடை ஆபரண சேர்க்கைகள் ஏற்படும். கண்டிப்பாக தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வார்த்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். வெளியிடத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமாக பேசக்கூடிய மகர ராசிக்காரர்கள் வீட்டில் வந்தால் மட்டும் கடிக்கிறது எந்த விதத்தில் நியாயம் என்பதை யோசித்துக் கொள்ள வேண்டும். மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு புத்துணர்வுடன் இருக்கக்கூடிய காலகட்டம். சனி தான் உங்கள் ராசிக்கு அதிபதி என்பதனால் உடற்பயிற்சியை மறக்காமல் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு அற்புதத்தை ஏற்படுத்தி தரும். இல்லை என்றால் இந்த கால் வலி, முதுகு வலி என்று சோர்ந்து சோர்ந்து படுத்துக்கொள்வதும் தைலங்களை தடவிக்கொள்வதும் தான் மகரத்திற்கு பொழுதுபோக்காக இருக்கும். அதிலிருந்து வெளிப்படுவதற்கு நீங்களாகவே சுறுசுறுப்புக்கு வரவழைத்துக் கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். வண்டி வாகனங்கள் அதிகமாக ஓட்டக்கூடிய ராசிக்காரர்கள், வாங்கக்கூடிய ராசிக்காரர்கள் நிலத்தில் முதலீடு செய்வது, வீட்டில் முதலீடு செய்வது, அசையமசைய பொருள் சேர்க்கை ஏற்படுவது, இன்டீரியர் எல்லாம் அதிகப்படுத்தி கொள்வது, பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை என்று சகலத்திலும் நன்மைகள் பெறக்கூடிய ராசி மகரம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் கும்பராசியும் சொல்லுங்க சார்.
கும்பராசிக்காரர்கள் நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரத்தில் சிறிது கவனமாக இருக்கணும். குறிப்பாக ஷோல்டர் பெயின், வயிறு சம்பந்தப்பட்ட உபத்திரம் கண்டிப்பாக அடிவயிறு, முதுகு தண்டுவடத்துக்கு உடற்பயிற்சி முக்கியம். கும்பராசிக்காரர்கள் வார்த்தைகளில் தான் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏழரை சனியுடைய தாக்கம் இன்னும் இருக்கிறது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். துணை அல்லது துணைவியாருடன் வாக்கு வார்த்தைகளில் கவனமாக இருப்பதும், வெள்ளை கொடி காட்டாவது பதில் வெள்ளை பெட்ஷீட்டை சுற்றி கொள்வது நன்மை தரும். கும்பராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக தொழிலில் அபிரிதமான முன்னேற்றம் ஏற்படும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் தொழிலில் புரட்சிகள் ஏற்படுத்தக்கூடிய ராசிகளில் கும்பராசிக்காரர்கள் வருவதுதான் ஆச்சரியமான ஒரு அமைப்பு. நரசிம்மரை பிடித்து கொள்வதும் நரசிம்மருடைய மூலமந்திரத்தை ஜபிப்பதும் உங்களுக்கு மேன்மை அடையக்கூடிய அற்புதமான காலகட்டம். வண்டி வாகனத்தில் பத்து வருஷமாகிடுச்சு, இன்னும் மாத்திரம் மாத்தணும்னு சொல்லிகிட்டே இருக்காமல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சந்தோஷமாக மாற்றிக்கொள்வதும், மனதுக்கு பிடித்த விஷயங்களெல்லாம் செய்வதும், சுபவிரயங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ராசிகளில் கும்பம் வருவது தான் கண்டிப்பாக ரொம்ப நாள் கனவு, கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷ கனவெல்லாம் நிறைவேறக்கூடிய நல்ல காலகட்டம். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அதி அற்புதமான காலகட்டம். பணத்தட்டுப்பாடு தீர்வதும், குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படுவதும், குடும்பத்தில் உறவினர்கள் வருகை ஏற்படுவதும், உறவுக்குள்ளாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வதும், குடும்பத்தில் புது வரவுகள் வருவதெல்லாம் சந்தோஷமான சூழ்நிலையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். விடுபட்ட தெய்வீக வழிபாடுகளுடைய பிரச்சனையெல்லாம் தீர்ந்து இஷ்டப்பட்ட தெய்வ கோயில்களுக்கு செல்வதெல்லாம், மகான்கள் தரிசனம் வீட்டுக்கு வருவது, மகான்கள் ஆசீர்வாதம் கிடைப்பது, கனவுகளில் மகான்களுடைய தரிசனம் காண்பதெல்லாம் கும்பத்திற்கு ஏற்படும்.
இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீனத்திற்கு எப்படி அமைய இருக்கு?
மீனராசிக்காரர்களுக்கு குருதான் அதிபதி. உங்கள் ராசியிலே சனி வந்து ஜென்மமாக இருக்கிறார். ஓடணும், நல்லா ஓடி எக்ஸசைஸ் பண்ணி வேர்க்கணும், விறுவிறுக்கணும். அப்போ தான் சனியுடைய தாக்கம் குறையும். சனி இருக்குது சனி இருக்குன்னு வீட்டில் பெட்ஷீட் போட்டு தூங்கினீங்கன்னு வச்சுக்கோங்க, சனி சரியாக வேலை செய்யும். அதே சமயம் குரு உச்சமாக போகிறார். ராசிநாதன் உச்சமாகிற சமயத்தில் இந்த வருஷம்தான் உங்களுக்கு யோக பலமே. தொழில் அமைஞ்சிரும். உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணம்லாம் மேற்கொள்வீங்க. வெளிநாட்டு பாஸ்போர்ட்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிங்க. கோளர் பதிகத்தை கேட்க கேட்க கேது ராகுவால் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் இடத்துல மனமிட்டு பேசியிருக்கு. அம்மா தாயேன்னு சரணாகதி ஆகிடும். தாய் வழி உறவு தந்தை வழி உறவுலாம் சரணாகதி ஆகிடும். வாக்குவாதம் வச்சுக்கூடாது. குரு பார்வை இருக்கிறனால டக்கு டக்குன்னு கல்யாணம்லாம் கைகூடும். ஐயோ ஜென்ம சனி இருக்குது, நான் செட்டில் ஆகிட்டு கல்யாணம் பண்ணுறேன்னா அறுபதாவது கல்யாணம் பண்ணிக்க. இப்போவே எல்லாமே நல்லா இருக்குது. நல்லா இருக்கிற காலத்தில் ஜம்முன்னு பண்ணிக்கணும், யோசனையே பண்ணக்கூடாது. பிள்ளைகள் விஷயத்தில் தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பிள்ளைகளுடைய பழக்க வழக்கங்கள், பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் தடை வரும். அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய நாற்பதாவது பாடல், ஐம்பத்தொன்பதாவது பாடல், எழுபத்தஞ்சாவது பாடல் பூர்வ புண்ணிய தோஷத்தை போக்கக்கூடிய பாடல். நீங்கள் போய் ஒரு லட்ச ரூபாய் பரிகாரம் பண்ணாலும் வேலைக்கு ஆகாது. அதே சமயம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பசுமாடுகளுக்கு உணவளிக்க உணவளிக்க பெரிய அளவுக்கு ஏற்றங்களும் அனுகூலங்களும் நிச்சயமாக ஏற்படக்கூடிய ராசி யாருக்குன்னா மீனம். கல்யாணம், புத்திர சந்தானம், வீடு, கிரகப்பிரவேசம், புது வீடு, புது தொழில் எல்லாமே யோசிக்காமல் எஸ் என்று ஒத்துக்கொண்டு செய்யக்கூடிய ராசிகளில் மீனம் முதன்மை பெறும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஜென்ம சனியிலும் பிரகாசிக்கக்கூடிய ராசி என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இதுவரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள், அதற்குண்டான எளிய தெய்வ வழிபாடு முறைகளையும் நான்கு ஜோதிடர்களும் அருமையாக இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய ஆங்கர் மேடத்திற்கும் Behind Bakthi குழுவிற்கும் நிர்வாக இயக்குநர்களுக்கும் கேமராமேன்களுக்கும் டெக்னீஷியன்களுக்கும் மற்றும் உதவி செய்த டீ பாய் வரை கொடுத்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்து எல்லா வளத்தையும் எல்லா நலத்தையும் எல்லா சந்தோஷத்தையும் நேயர்களும் நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் பெற வேண்டும் என்று மனதார பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.